தமிழீழ மண்ணில் நமது மக்கள் தாக்கப்பட்டு வாழ்விடங்களை விட்டு வெளியேறுகிற நிலைமை வந்தபோது இன்னொரு தாய் நிலமான தமிழகத்திற்கு இடம்பெயர்ந்தார்கள். அந்த காலகட்டத்தில் அரியலூரிலே இருந்த ஏதிலிகள் முகாமிலே நம் உறவுகள் தங்க வைக்கப்பட்டிருந்தார்கள். அப்போது நம்முடைய தாய் அப்துல் ரவூப்பினுடைய அம்மா, ஒரு இஸ்லாமிய தாய், ஒவ்வொரு வாரமும் அந்த மக்களுக்கு தன்னாலான உதவிகளை போய் அந்த முகாமிலே செய்து கொண்டிருந்தார். தாய் கூடவே சென்று வந்த மகன்தான் நம்முடைய ரவூப். இந்த மக்கள் படுகிற துயரத்தில் தோய்ந்து இளவயதிலிருந்தே அந்த உணர்வில் ஊறி வளர்ந்து வந்த அந்த சிறுவன், நம் இன மக்களை கொன்று குவிக்கிற சிங்களர்கள் இந்த நிலத்தில் விளையாட, கிரிக்கெட் மட்டைப்பந்து விளையாட வருகிறார்கள் என்கிற போது அதனால் அவனால் சகித்து கொள்ள முடியவில்லை. என் மக்களை கொன்று குவித்து நாடற்றவர்களாக்கி இப்படி துன்பப்படுத்துகிற, துயருறுத்துகிற இந்த சிங்களர்கள் என் தாய் நிலத்தில் வந்து விளையாடுவதா, இதை தடுப்பது எப்படி என்று சிந்தித்த அவன் அந்த மாணவ பருவத்தில் அவனே கைப்பட ஒரு துண்டறிக்கையை தன் கையிலாலே எழுதி தயாரிக்கிறான். தயாரித்து கொண்டு அந்த அறிக்கையை கையில் பிடித்து கொண்டு நாட்டு மக்களின் கவனத்தை இதன் பக்கம் திருப்ப வேண்டும் என்பதற்காக தன் உடலிலே எரி எண்ணெயை கொட்டிக்கொண்டு வீதியிலே ஓடுகிறான். உடலிலே நெருப்பை வைத்த ரவு எந்த கையிலே துண்டறிக்கை ஏந்திருந்தானோ அந்த கையில் மட்டும் எண்ணெய் படாமல் பார்த்து கொண்டான். ஏனால் தான் எரிந்தாலும் இந்த அறிக்கை எரிந்து விடக்கூடாது என்பதற்காக. அப்படி தன் உயிரையும் உடலையும் திரியாக்கி எரிந்து இன உணர்வு சூடேற்றியவன் தம்பி அப்துல் ரவூப். ஈழத் தாயகத்திற்காக முதலில் எரிந்த மகன் அவன் என்பதால் தான் முத்துக்குமாருக்கு மூத்த நெருப்பு, முதல் நெருப்பு என்று அவனை நாம் போற்றுகிறோம்.